உலக அரங்கில் இடம்பெறும் அரசியல் மாற்றங்கள், ராஜதந்திர நகர்வுகளை பற்றி அத்துறைசார் வல்லுநர்களோடு நேர்காணல். சமகால அரசியல்.
வணக்க நேயர்களே, இன்றைய சமகால அரசியலில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்களால் உலகளாவிய ரீதியில் விதிக்கப்பட்ட வரி, டரிஃப் வரி தொடர்பாக பல உலக நாடுகளில் சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. அதன் எதிர்த்தாக்கமாக மீண்டும் அமெரிக்காவுக்கே தாக்கங்கள் எழக்கூடிய நிலையில் அதை பற்றின விரிவான அவரது ஆராய எமது அரசியல் உலக அரசியல் பரப்பில் பலவிதமான நிகழ்வுகளையும் உன்னிப்பாக கவனித்து ஆராய்வுகளை நிகழ்த்தி வரும் திரு வேல் தர்மா அவர்களை இணைத்துள்ளோம். வணக்கம் அண்ணா. உங்களுக்கு
உங்களுக்கும் உங்கள் நேயர்களுக்கும் என் அன்பு வணக்கம்.
நீங்கள் கூறுங்கள், அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அண்மை காலங்களில் விதித்த இந்த டரிஃப் வரியானது அவருடைய ஆட்சி காலம் இன்னும் நூறு நாட்கள் கூட எட்டவில்லை, எண்பதாவது நாளில் இருக்கின்றார். ஆனால் இவர் பல பல தரப்பட்ட நாடுகளுக்கு டரிஃபை விதிக்கிறார், ஏற்றி கொண்டே போகின்றார். ஆனால் திருப்பி அவர்களின் எதிர்த்தாக்கம் வரும் பொழுது நான் முப்பது நாளைக்கு நிறுத்தி வைக்கின்றேன், அறுபது நாள் நிறுத்தி வைக்கின்றேன், இப்பொழுது த கடைசியாக தொண்ணூறு நாட்களுக்கு நிறுத்தி வைக்கின்றேன் என்று கூறியிருக்கிறார். ஆனால் இதில் சீனா உள்ளடக்கப்படவில்லை. இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? இதன் தாக்கங்கள் எந்த அளவு அவருக்கே எதிர்மறையாக மாறுகிறது?
இவர் ட்ரம்பினுடைய ட்ரம்புக்கு மிகவும் பிடித்தமான ஒரு சொல் வந்து இந்த டரிஃப் என்று சொல்லப்படுகின்ற இறக்குமதி வரி ட்ரம்புக்கு மிகவும் பிடித்தமான சொல்லாக காணப்படுகின்றது. அதற்கு அடுத்து அதிலும் பார்க்க அவருக்கு இன்னொரு சொல் மிகவும் பிடிக்கும், டீல் என்ற சொல். இப்ப அவர் வந்து ஒரு வியாபாரமாக அமெரிக்க பொருளாதாரத்தை ஒரு வியாபாரி நடத்துவது போல நடத்துகின்றார். அவர் ஒரு பொருளாதாரம் படித்தவராக இருந்தாலும், பொருளாதாரத்தில் பட்டு பட்டப்படிப்பை மேற்கொண்டிருந்தாலும் ஒரு பொருளாதார நிபுணரும் அல்ல. பொருளாதார நிபுணர்களுடைய ஆலோசனைகளை கேட்காமல் தன்னுடைய உள்ளுணர்வை அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் பல முடிவுகளை எடுத்துக் கொண்டிருக்கின்றார். அவர் வந்து ஒரு முதல் பத்து விழுக்காடு வரி என்றார், பிறகு இருபத்தைந்து விழுக்காடு வரி என்றார், பிறகு அதிலிருந்து பின் செல்வார், பிறகு நூறு விழுக்காடு வரி வரி என்றார், பிறகு பின் செல்வார். அப்படி அவர் மாறி மாறி குத்துக்காரணம் அடித்துக் கொண்டே இருக்கின்றார். அவர் வந்து அந்த யூட்டர்ன் அடிப்பதில் ஒரு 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 எந்த ஒரு தய ஒரு தயக்கமும் இல்லாமல், ஒரு வெட்கமும் இல்லாமல் செயற்படக்கூடியவர். அது மட்டுமல்ல, தன்னுடைய செயல்களை நியாயப்படுத்திக் கொள்வார். ஆஹ் அவருடைய பொய்கள் கூட தாராளமாக பிழையான தகவல்களை பொய்களை எல்லாம் வழங்கக்கூடியவர். ஆஹ் அப்ப இவருடைய இந்த இறக்குமதி வரி வந்து முதல் என்ன செய்யும் என்று சொன்னால், அமெரிக்காவிலே பொருட்களினுடைய விலையை அதிகரிக்கும். அமெரிக்காவிலே பொருட்களின் விலையை அதிகரித்தால் அமெரிக்க அது பரவலாக போகும். மற்ற ஒரு ஒரு பொருள் விலையை அதிகரித்தாலே அதை அடிப்படையாக கொண்டு மற்ற பொருட்களுடைய விலைகள் அதிப அதிகரிப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. அப்ப விலைகள் அதிகரித்தால் என்ன நடக்கும் என்று சொன்னால் மக்களுடைய கொள்வனவு குறையும். கொள்வனவு குறைந்தால் அந்த நாட்டினுடைய உற்பத்தி குறையும். உற்பத்தி குறைந்தால் பொருளாதாரம் சரிவடையும். பொருளாதாரம் தொடர்ச்சியாக சரிவடைந்தால் முதல் பொருளாதார மந்த ஒரு தேக்க நிலை ஏற்படும், பிறகு பொருளாதார மந்தம் ஏற்படும். இப்ப இந்த இதற்கான உதாரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு கிரேட் டிப்ரெஷன் என்ற ஒரு உலக பாரிய மந்த நிலை என்று ஒன்று ஏற்பட்டது. அதற்கு முன்னர் இப்படித்தான் அந்த அப்போதைய முன்னணி நாடுகள் ஒவ்வொரு நாட்டினுடைய இறக்குமதிக்கு எதிராக வரிகளை விதித்தமையால் தான் அது வந்தது. அந்த அது ஒரு நீண்ட காலம் அந்த பிரச்சனை, அந்த பொருளாதார பிரச்சனையிலிருந்து விடுபட எடுத்தது. அதன் பின்புதான் இந்த சுதந்திர வர்த்தகத்தை போன்றவற்றை எல்லாம் பரப்பி முன்னெடுத்து கொண்ட இந்த வேளையில இரண்டாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது. இலங்கா இரண்டாம் உலகப் போர் முடிந்த பின்புதான் இந்த சுதந்திர வர்த்தகம் என்ற சொல் அதிகம் அடிபட்டது. ஆஹ் சுதந்திர வர்த்தகம் என்றால் ஒரு நாட்டினுடைய பொருளை இன்னொரு நாட்டில் கொண்டே விற்பனை செய்வதற்கு பெரிய தடைகள் இருக்கக்கூடாது. அப்ப அந்த வகையில அப்ப சீனாவுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு அமெரிக்கா செய்து கொண்ட அந்த வர்த்தக ஒப்பந்தங்கள், பாதுகாப்பு ஒப்பந்தங்களும் மற்றது வேர்ல்ட் ட்ரேட் ஆர்கனைசேஷன்ல சீனா அனுமதித்தது பின்பும் பெருமளவு சீன பொருட்கள் அமெரிக்காவிலே விற்பனை செய்யப்பட்டன. அந்த கா அந்த சீனாவினுடைய ஊதிய செலவு வந்து அமெரிக்காவுடைய ஊதிய செலவுடன் ஒப்பிடுகையில் இருபதில் ஒரு பங்கு. அப்ப எந்த பொருளையும் அமெரிக்காவில் உற்பத்தி செய்வதன் மூலமாக சீனாவில் உற்பத்தி செய்ய முடியும். அப்ப சீனாவிலிருந்து ஒரு ஒரு பக்கம் அதிக ஏற்றுமதி வருகின்றது. அது மட்டுமல்ல, அமெரிக்க நிறுவனங்கள் போய் சீனாவிலே தங்களுடைய தொழிற்சாலைகளை திறந்து என்று சொன்னாங்க, மலிவு ஊழியம் மலி மலிவண்டபடியா அப்ப அதனால அமெரிக்காவில பல தொழிற்சாலைகள் மூடப்பட்டன. அது நடந்தது உண்மைதான். அது வந்து சரியில்லை, அதை மீண்டும் திறக்க பண்ண வேண்டும் என்றுதான் ட்ரம்புடைய கொள்கையாக இருக்கின்றது. அது உடனடியாக அதை செய்ய முடியுமா என்றில்லை. அது மட்டுமல்ல, அமெரிக்காவினுடைய வெளிநாட்டு செலவாணி கையிருப்பு எதிர்மறையாக போய் எல்லா நாடுகளுடன் ஒரு வர்த்தக பற்றாக்குறையும் வெளிநாட்டு செல்ல செலவாணி தட்டுப்பாடும் அமெரிக்காவுக்கு வந்திருக்கின்ற நிலையில இப்ப அமெரிக்கா ஒரு பெருமளவில் தங்கி இருக்க வேண்டும் மற்ற நாடுகள், அதில் குறிப்பாக சீனாவில். இப்ப சீனாவுடைய பொருளாதார வளர்ச்சி வெறும் பொருளாதார வளர்ச்சி மட்டுமல்ல, அது அமெரிக்காவினுடைய அச்சுறு பாதுகாப்புக்கும் அச்சுறுத்தலாக அமையக்கூடியது. அப்போ சீனாவுக்கு அந்த நவீன கருவிகளை ஏற்றுமதி செய்வது, தொழில்நுட்பங்களை ஏற்றுமதி செய்வதை எல்லாம் தடை செய்து கொண்டே இருக்கின்றனர். அப்ப அது அப்ப இப்படிப்பட்ட நிலையில தான் இந்த வர்த்தக போர் என்று ஒன்று ஆரம்பித்தபடியால் அப்ப வர்த்த வர்த்தக வர்த்தக போ இந்த வருமா இந்த இறக்குமதி வரி அதிகரித்தால் பொருளாதாரம் பாதிக்கப்படும். அப்ப அது அமெரிக்காவுக்கு பாதகமாகத்தான் முடியும் என்பதால் தான் வேறு ஒவ்வொரு முறையும் இந்த அறிவித்தல்களை வெளியிடும் போது பங்குச்சந்தை திடீரென ஏற்றமடைவதும் திடீரென வீழ்ச்சி அடைவதும், முதல்வர் வரி விதிப்பேன் என்று சொன்னவுடன் பங்குச்சந்தை பெருமளவு வீழ்ச்சியை காணும். பிறகு அடுத்த நாள் அதை அதை ஒரு முப்பது நாட்கள் பிது தள்ளி வைக்கிறேன், தொண்ணூறு நாட்கள் தள்ளி வைக்கிறேன் என்று சொன்னவுடன் மீண்டும் பங்குச்சந்தைகள் உயரும். அப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
நீங்கள் இதில் குறிப்பிடுகிறேன் இதில் குறுக்கிடுகிறேன் நீங்கள் குறிப்பிட்ட இந்த பங்குச்சந்தை விடயமாக ஒரு கேள்வியை முன்வைக்க விரும்புகிறேன். அண்மை காலங்களில் இந்த குறிப்பிட்ட அதாவது பத்து நாட்களுக்குள் பத்து ட்ரில்லியன் டாலர்கள் இழப்பு நடந்ததாக அமெரிக்கா பங்குச்சந்தை குறியீட்டுகள் காட்டுகின்றன. அந்த செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. இது மாத்திரமல்லாமல் உலக நாடுகளில் இருக்கின்ற அனைத்து பங்குச் சந்தைகளிலும் ஒரு மந்த நிகழ்ச்சி, மந்தமான நிலைதான் காணப்படுகிறது இல்லையா?
ஆம், இது தொடர்பாக ட்ரம்பின் மீது இன்னொரு குற்றச்சாட்டையும் வைக்கின்றார்கள். அப்ப அவர் ஒவ்வொரு அறிவித்தலையும் விடும்போது அவருக்கு தெரியும், அவருடைய சகாக்களுக்கும் தெரியும், நாளைக்கு நான் இந்த அறிவித்தலை விட்டால் பங்குச்சந்தையுடைய விலை குறையும், அடுத்தது அதை திரும்ப பெற்றால் பங்குச்சந்தையுடைய விலை உயரும். அப்ப ட்ரம்பும் அவருடைய ஆதரவாளர்களும் அவருடைய முதலீட்டாளர்களும் முன்கூட்டியே பங்கு விலை சரிய போகிறது என்று முன்கூட்டியே விற்பார்கள். பிறகு பங்கு விலை அதிகரிக்க போகிறது என்று சொல்லி மீண்டும் பங்களை வாங்கி இதன் மூலம் அவர்கள் பெரும் லாபம் ஈட்டலாம். அப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு கூட ட்ரம்பின் மீது முன்வைக்கப்படுகின்றது. ஏன்னா பொருளாதாரம் மந்த நிலை பெறும் என்று சொன்னால் பங்குச்சந்தைகளின் விலை அது தானாக இறங்கும். இது பங்குச்சந்தையை மட்டுமல்ல, அந்த பொண்ட் மார்க்கெட், அந்த திரைசேரி முறிகளுடைய விலைகளை கூட பெருமளவில் வீழ்ச்சி அடைய செய்கின்றது.
ஆனால் இப்ப குறிப்பாக கூற போனால் சீனாவும் ஜப்பானும் அமெரிக்காவின் கடன்முறை பத்திரங்கள் அதிகமாக வைத்திருக்கிறார்கள். அவர்கள் அதை வெளியிட்டால், அதை விட்டுவிட்டால் அமெரிக்காவின் நாணயத்தில் மாற்றங்கள் ஏற்படும் அல்லவா, நாணய மாற்று வீதத்தில்.
அது ஆனால் அவர்கள் அதை விற்கவில்லை என்று சொன்னால், அப்ப சீனா தன்னிடம் இருக்கின்ற அமெரிக்க முறைகளையும் ஜப்பான் தன்னிடம் இருக்கின்ற முறைகளையும் விற்பனை செய்தால் அமெரிக்காவுடைய டொலருடைய பெறுமதி குறையும். டொலருடைய பெறுமதி குறைந்தால் இவர்கள் அங்கு ஏற்றுமதி செய்கின்ற பொருட்களுடைய விலை மேலும் அதிகரிக்கும். இப்ப இந்த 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 நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையில உள்ள அந்த இந்த இந்த பிரச்சனை, அதாவது சி அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்தால்தான் சீன பொருளாதாரம் தாக்கு பிடிக்க முடியும். சீனாவிடமிருந்து சீனா அமெரிக்காவுடைய கடன் முறைகளை வாங்கினால்தான் அமெரிக்கா அமெரிக்கா தன்னுடைய அந்த வரவு செலவு பற்று பற்றாக்குறையை ஈடு செய்ய முடியும். இப்ப இவருக்கும் அவர் தேவை, அவருக்கும் இவர் தேவை. இப்ப இதுல இருந்து பிரிப்பதைத்தான் டீகப்ளிங் என்று சொல்றார்கள், இணை பிரித்தல் என்று சொல்லி. அது கிட்ட இப்ப உண்மையில கிட்டத்தட்ட ரெண்டு எருமைகள் சண்டைக்கு போய் ஒன்று ஒன்றுடைய கொம்பு ஒன்றுகளை சிக்கப்பட்டு போய் நிற்குது. இப்ப திடீரென்று சீனாவால முழு பங்கு தன்னுடைய கடன் அமெரிக்க கடன் முறைகளையும் விற்பனை செய்ய முடியாது. அதே போல எல்லா இறக்குமதிகளையும் சீனாவிலிருந்து வருகிற எல்லா இறக்குமதிகளையும் முற்றாக தடை செய்ய முடியாது. அதாவது அது வேண்டாம், உடனடியாக அந்த அந்த அளவு பொருட்களையும் அமெரிக்காவால் உடனடியாக உற்பத்தி செய்ய முடியாது. அப்ப அமெரிக்காவுக்கு சீனாவும் வேணும், சீனாவுக்கு அமெரிக்காவும் வேணும். அது மட்டுமல்ல, இப்ப சீனா இன்னொரு வகையில வகையில தாக்குதல் செய்கின்ற, நாங்கள் இனி உங்களுக்கு எந்த ஒரு ரேர் எர்த் எலிமெண்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த முக்கியமான கனிம வளங்களை உங்களுக்கு ஏற்றுமதி செய்ய மாட்டோம். அந்த அந்த ரேர் எர்த் எலிமெண்ட் என்று சொல்லப்படுகின்ற அருமண் மூலிகங்களுடைய இருப்பு வந்து தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு சீனாவிலே தான் இருக்கின்றது. அப்ப சீனா அதை அனுப்பாமல் விட்டால் இந்த பல உயர் தொழில்நுட்ப கருவிகள், அது போர் விமானமாக இருக்கலாம், அல்லது இந்த மருத்துவத்துல பாவிக்கின்ற அந்த ஸ்கேனர் என்று சொல்லப்படுகின்ற அந்த இலத்திரனியல்ல பாவிக்கின்ற எல்லா மருத்துவ கருவியா இருக்கலாம், போர்க்கருவியா இருக்கலாம், போக்குவரத்து சாதனங்களா இருக்கலாம், கைபேசியாக இருக்கலாம், எல்லாமே ஒரு அவர் அதிக விலை கொடுக்க வேண்டி வரும் அந்த அந்த ரேர் எர்த் எலிமெண்ட்டுக்கு. மற்றது அந்த ரீசார்ஜபிள் பேட்டரிஸ் எல்லாம். அப்ப இது வந்து ஒரு சிக்கலான நிலையில தான் இருக்கின்றது. இதிலிருந்து விடுபட முயலும் போது பெரிய ஒரு பெரிய ஒரு பிரச்சனை ஏற்படும். யார்ட்டையோ கொம்பு முறிய போதும்.
ஆனா இவர் இவ்வாறு சீனா அரசாங்கம் நேற்றைய தினம் என்று நினைக்கின்றேன் அறிவித்திருக்கிறார்கள், அந்த சிடிசி ஸ்கேன் எக்ஸ்ரே ஸ்கேனுக்குரிய பிலிம்ஸ் நெகட்டிவ்ஸ்களை இனிமேல் நாங்கள் உங்களுக்கு தரமாட்டோம் என்று கூறியிருக்கிறார்கள். இதனால் அமெரிக்காவில் மருத்துவத்துறையில் ஒரு பாரிய பின்னடைவு ஏற்பட போகின்றது அல்லவா? ஏற்கனவே அவர் அது அதற்குரிய இந்த இன்சூரன்ஸ் பணம் அதை கட் பண்ண போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இதே போல இந்த மருத்துவ உபகரணங்களின் பாவனைகள் குறையும் பட்சத்தில் நோயாளர்களுடைய பட்டியல் வந்து காத்திருப்பு வந்து அதிகரிக்க போகிறது அல்லவா? இதை எவ்வாறு அவர் எதிர்கொள்ள போகிறார்?
அவர்கள் வேறு வழியில வேறு இடங்கள்ல இருந்து அவ அதற்குரிய அந்த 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 கருவிகளை, அந்த தேவையான பொருட்களை வேறு வழியிலிருந்து வேறு இடங்களிலிருந்து உற்பத்தி செய்வது இறக்குமதி செய்வது கூட உடனடியாக நடக்கின்ற காரியம் அல்ல. இப்போ ஆஸ்திரேலியாவிலிருந்தோ அல்லது வேறு தென் அமெரிக்க நாடுகளிலிருந்தோ அதை இறக்குமதி செய்வதாயின் அது காண்ட நீண்ட காலம் எடுக்கும். அல்லது அமெரிக்காவிலே கூட உற்பத்தி செய்ய முடியும். அமெரிக்காவிலும் பல ரேர் எர்த் எலிமெண்ட்ஸ் இருக்கின்ற இருக்கின்றன. அப்ப இது மக்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும் என்பதை மட்டும் நிச்சயமாக
ஆனால் ஒப்பீட்டளவில் ஒப்பீட்டளவில் அதன் விலை அதிகமாகத்தானே காணப்பட போகின்றது வேறு நாடுகளிலிருந்து வாங்கினாலும் சரியா?
நிச்சயமா நிச்சயமா விலைகள் கூடும்.
சரி, ஆனா இப்ப இப்ப அமெரிக்கா வந்து குறிப்பாக சீனா மீது அதிக கவனம் செலுத்தி கூடுதலான அந்த வரி வீதம் நேற்று அறிவித்திருந்தார், இன்னும் இருபது வீதம் கூட்டி நூற்றி இருபத்தி நான்கு வீதம் என்று. ஏன் இவர் சீனாவை மட்டும் குறிவைத்து தாக்கி கொண்டிருக்கிறார்? முதலில் கனடாவை தாக்கினார். கனடா பிரதமர் திருப்பி பதிலடி கொடுத்தவுடன் அதை நிறுத்தி வைத்து விட்டு இப்ப சீனாவுடன் முண்டிக் கொண்டிருக்கிறார். என்ன காரணம்?
சீனா தான் பெருமளவு வர்த்தகம் வர்த்தகத்தை அமெரிக்காவை செய்கின்ற நாடுகள்ல சீனாவும் ஒன்று. கனடா கனடா மெக்சிகோ வந்து அந்த இரண்டு நாடுகளும் அமெரிக்காவினுடைய அயல் நாடுகள்ன்றபடியால் அங்கிருந்து பொருட்களை குறைந்த செலவில் அனுப்ப முடியும். அதனால் பெருமளவு பொருட்கள் வந்து அந்த கனடா, மெக்சிகோ போன்ற நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்கிறார். சீனாவில அங்கு ஊழியம் குறைவென்றபடியால் அவர்கள் குறைந்த செலவில் அங்கிருந்து உற்பத்தி செய்து குறைந்த விலையில் அமெரிக்க சந்தையில விற்பனை செய்ய செய்கின்றார்கள். அப்ப சீனா இப்ப சீனாவுக்கு சீனா பொருளாதாரத்துல வளர்ந்து கொண்டே போகின்றபடியால் இப்ப சீனாவால மற்ற பாதுகாப்புத்துறை அச்சுறுத்தலும் அதிகம். பொருளாதாரம் வளரும் போது அவர்கள் மேலும் படைக்கலங்களை உற்பத்தி செய்வார்கள். போர் புரிய த பொருள் அவர்களுடைய வெளிநாட்டு செலாவணி கையிருப்பு மற்ற உள்நாட்டு கையிருப்பு எல்லாம் போதிய அளவு இருந்தால் அவர்கள் போர் செய்வதற்கு தயங்க மாட்டார்கள். இப்ப அந்த காரணத்துக்காகத்தான் சீனாவை ஒரு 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 இலக்கு வைத்து தாக்குவது அதற்காகத்தான், மற்ற நாடுகளிலும் பார்க்காத பாதுகாப்பு காரணங்கள்.
சரி, ஆனால் இவர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கூறின கூற்றின்படி மீண்டும் தொழிற்சாலைகளை அமெரிக்காவுக்குள் கொண்டு வந்து நீங்கள் ஆரம்பித்து உற்பத்திகளை செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் இன்று ஜிஎம் நிறுவனம் தனது அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. ஐந்து தளங்களை மூடுவதாகவும், வாகன உற்பத்தி தளங்களை மூடுவதாகவும், நாலாயிரம் மேற்பட்டவர்களை வேலையிலிருந்து இடைநிறுத்தப் போவதாகவும் அறிவித்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் அதை அதாவது எலக்ட்ரிக் கார்ட உற்பத்தியை அதிகரிப்பதற்காக வேறு வேறு நாடுகள அவர்கள் ஆல்ரெடி அவர்கள் பிளான்டுகளை அமைத்து அதற்கான நடவடிக்கைகளை எடுத்து விட்டதாக கூறப்படுகிறது. இது அவருக்கு விழுந்த ஒரு பேரடியாக பார்க்க வேண்டுமா, அல்லது இவர் கூறின கூற்றுக்கு முரணாகத்தான் இங்கே நடக்கிறதா?
அவர் அவர் சொல்லுவ சொல்ற சொல்வது போல எதுவுமே நடக்கவில்லை. அவர் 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 நினைக்கின்றார் ஒரு தற்காலிக பொருளாதார பின்னடைவு ஏற்படும், ஆனால் நீண்டகால அடிப்படையில் இது பெரிய வெற்றியை கொண்டு வரும் என்று. ஆனால் பொருளாதார நிபுணர்களுடைய கருத்து அப்படி அப்படி இல்லை. இது தொடர் இது நீண்டகால அடிப்படையிலேயும் பாதகத்தை கொண்டு வரும் என்பதுதான் பொருளாதார நிபுணர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. ஆஹ் இப்ப நீங்கள் சொன்னது போல பெருமளவு உற்பத்தி அமெரிக்காவிலேயே குறைந்து விடும் என்று சொன்னால் அதற்கான அந்த அமெரிக்காவிலே உற்பத்தி செய்வதற்கான அந்த மூலப்பொருட்கள் வேறு நாடுகளிலிருந்தும் பெற வேண்டி இருக்கும். இப்போ எலக்ட்ரிக் காரன்னா பேட்டரி வந்து சீ சீனாவிலிருந்து தான் பெற வேண்டும். அப்ப அந்த அந்த அடிப்படையில அவர்கள் அவர்களால போதிய அளவு உற்பத்தியை அமெரிக்காவிலே செய்ய முடியாமல் போகலாம். அப்ப அதாவது அமெரிக்க பொருளாதாரத்தில் தான் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்.
சரி, ஆனால் இவர் இவ்வாறு இந்த தொண்ணூறு நாள் அவகாசம் கொடுப்பதாகட்டும் அல்லது டரிஃபை இடைநிறுத்தி வைப்பதாகட்டும், இதே அவர் தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கொள்ளாமல் மறைமுகமாக தோல்வியை ஒத்துக்கொள்ளாமல் மறைமுகமாக ஏதோ செய்ய பார்க்கிறாரா, இல்லது அவர்கள் முக்கிய காரணம் நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பங்கு சந்தையில் லாபத்தை அதிகரித்து தனது கூட்டாளிகள் சக கூட்டாளிகள் லாபத்தை எடுத்து வேண்டும் என்று அவ்வாறு செயல்படுகிறாரா?
பங்கு சந்தையில் அவர் அது வந்து ஒரு துணை நோக்கமாக இருக்கலாம். பங்கு சந்தையில தானும் தன்னுடைய சகாக்களும் அங்கு நிதி திரட்டலாம். இது வந்து ஒரு குற்றச்சாட்டாகத்தான் முன்வைக்கப்படுவது ஒழிய மற்றபடி இது ஒரு முழுமையான ஆதாரம் இல்லை. மற்றது இந்த அமெரிக்க பங்கு அமெரிக்கர்கள் அமெரிக்காவுடைய கடன் முறையை வாங்காமல் பங்கு சந்தையில் முதலீடு செய்வதெல்லாம் அதிகம் விரும்புகிறார்கள். அதனால் தான் அமெரிக்கா தன்னுடைய கடன் முறைகளை வெளிநாடுகளுக்கு விற்பனை செய்ய வேண்டியிருக்கின்றது. பல பல வெளிநாட்டு அரசுகள் தங்களுடைய வெளிநாட்டு செலவாணி கையிருப்பை அமெரிக்க கடன் முறைகளை வாங்கித்தான் வைத்திருக்கின்றனர். அதான் அவர்களுடைய அந்த அவர்களுடைய சேவிங் அக்கௌண்ட் என்று சொல்ற சொல்லலாம். அந்த அந்த அளவுக்கு வைத்திருக்கின்றனர். இப்ப அதை குறை குறைத்து வெளிநாடுகள் அமெரிக்காவினுடைய கடன் முறையை வாங்குவதை குறை குறைத்து அமெரிக்க மக்களே இந்த அமெரிக்காவினுடைய கடன் முறைகளை வாங்க வேண்டும் என்று சொன்னால் பங்கிலிருந்து வருகின்ற லாபம் வந்து குறைவாக போக வேண்டும். இப்ப அந்த பங்கு பங்கு சந்தை பங்குகளுடைய விலைகள் குறைந்து அந்த குறைந்து கொண்டே போனால் பங்கு சந்தையிலே முதலீடாமல் அமெரிக்காவுடைய கடன் முறையில முதலீடு செய்வார்கள் என்று ட்ரம்ப் எதிர்பார்க்கிறார். அது மட்டுமல்ல, இதுல இன்னொரு பிரச்சனை இருக்கின்றது. இந்த இந்த வர்த்தக வரி விதிப்பின் மூலமான பிரச்சனைகள் நடந்து கொண்டிருப்பதால் அமெரிக்காவுடைய கடன் முறைகளுடைய விலை குறைய தொடங்கிவிட்டன. அப்ப அது வந்து அமெரிக்கா அடுத்த தடவை கடன் முறையை விற்பனை செய்யும் போது, பொதுவாக ஒரு நாடு கடன் முறையை விற்பனை செய்யும் போது ஒரு நூறு டாலர் தான் அதனுடைய பெறுமதி என்று சொன்னால், அது விற்பனை செய்யும் போது சில பேர் நூற்றி பத்து கொடுத்தும் வாங்குவதற்கு வாய்ப்புண்டு. சிலர் விற்பனை செய்ய முடியாமல் போய் தொண்ணூறு டாலருக்கும் வாங் விற்பனை செய்ய வேண்டிய நிர்பந்தம் ஏற்படலாம். அப்ப அந்த இந்த இனி அமெரிக்கா கடன் முறையை விற்பனை செய்கின்ற போது குறி குறித்த விலையிலும் பார்க்க குறைந்த விலைக்குத்தான் விற்பனை செய்ய வேண்டிய ஒரு பிரச்சனை ஏற்படும். அந்த பிரச்சனையை கூட இந்த ட்ரம்பினுடைய வரி விதிப்பால் அமெரிக்காவுக்கு அந்த அந்த அமெரிக்க பொருளாதாரத்துக்கு அதுவும் வர வரவிருக்கின்றது.
சரி, நல்லது. இவ்வளவு நேரமும் வித்தியாசமான பல தகவல்களை தந்திருக்கிறீர்கள். மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் வித்தியாசமான கண்ணோட்டத்தில் ஆராய்வோம். அதுவரை ரூபம் டிவி நேயர்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றிகள். வணக்கம்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.